பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு பழங்குடியின பெண் நெற்றியில் வைத்த பொட்டை அண்ணாமலை அழித்தது தொடர்பாக வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி பரவி வரும் நிலையில நெற்றியில் வைத்த பொட்டை அண்ணாமலை அழித்தது ஏன் என gayathri raghuram கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்த தகவல் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி ஷேர் செய்யப்பட்டும் வருது. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் நாடு முழுவதும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த தேர்தல் அரசியல் கட்சி தலைவர்கள் முதல் வேட்பாளர்கள் வரை வீதி வீதியாக பிரச்சாரம் செய்து வாக்குகளையும் சேகரித்து வருகின்றன. அந்த வகையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோவை தொகுதியில் போட்டியிட்டிருந்தார். இந்த தொகுதியில் பல்வேறு கிராமங்களுக்கு நேரடியாக சென்று கடந்த வாரம் வாக்கு சேகரித்திருந்தார். அப்போது பழங்குடியின இனத்தை சேர்ந்த பெண் ஒருவர் அண்ணாமலை வரவேற்று ஆரத்தி எடுத்துள்ளார். பிறகு தொடர்ந்து அண்ணாமலை அப்பகுதி மக்களிடம் கோரிக்கை கேட்டுக்கொண்டிருந்த போது அந்த பழங்குடியின இன பெண் அண்ணாமலை நெற்றியில் வெற்றி திலகமிட்டிருந்தார். இதனை அண்ணாமலை அடுத்த நொடி அழித்துள்ளார். இந்த வீடியோ காட்சி சமூக வலைத்தளங்களில் வைரலாகி பரவி வரும் நிலையில இது தொடர்பாக நடிகையும் அதிமுக நிர்வாகியுமான gayathri raghuram இந்த வீடியோவை வெளியிட்டு கேள்வி ஒன்றையும் எழுப்பியுள்ளார். அதில் கோவை தொகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அண்ணாமலை அப்போது அப்பகுதியை சேர்ந்த மலை கிராம பழங்குடியின பெண்கள் அண்ணாமலைக்கு ஆரத்தி எடுத்து நெற்றியில் பொட்டு வைத்தனர். இந்த நிலையில்தான் பழங்குடியின பெண்கள் நெற்றியில் திலகமிட்ட அடுத்த சில நிமிடங்களில் அதனை அண்ணாமலை அழிக்கவே அங்கிருந்த பெண்கள் கடும் அதிருப்தி அடைந்திருந்தனர் அப்படின்னும் இதற்கு பாஜகவினர் பதிலடி கொடுத்துள்ளனர். அதில் அண்ணாமலை தனது நெற்றியில் வைத்த பொட்டை அழிக்கவில்லை என்றும் பொட்டில் நீர் வடிந்ததாகவும் அதனைத்தான் அண்ணாமலை அழித்ததாகவும் கூறியுள்ளனர். இந்த ஒரு வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலானதை தொடர்ந்து பல பாஜகவினர் அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாகவும் தெரிவித்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஹெல்மெட் தான்பா கரெக்டு, இந்த ஹெல்மெட்டை போட்டுட்டு பைக்ல போனா வெயிலே தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இந்த ஒரு வீடியோவை பார்த்தோன்னே நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கம் இந்த ஹெல்மெட் எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நாங்க உடனே போய் வாங்கிடுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கும் நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோவை பார்த்தோன்னே இந்த ஹெல்மெட்டை வாங்கணுன்ற ஒரு ஆசையும் வந்திருக்கும். நாட்டினுடைய பல நகரங்கள்லையும் கோடை வெயிலையும் வாட்டி வதைத்து வருவதால பகல் நேரங்கள்ல பொதுமக்கள் வெளியே வராம வீட்டிலேயே முடங்கி இருக்காங்க. இந்த நிலையில தான் தற்பொழுது கோடை வெயிலிருந்து தப்பிக்க வதோதரா போக்குவரத்து காவல்துறை போலீசாருக்கு ஏசி ஹெல்மெட் வழங்கப்பட்டிருக்கு. இது பார்ப்போர பலரையும் பிரமிக்கவும் வைத்திருக்கு. குஜராத் மாநிலம் வதோதராவில கோடை வெயில சமாளிக்க போக்குவரத்து போலீசாருக்கு ஏசி ஹெல்மெட் அறிமுகம் செய்திருக்காங்க.
இந்த ஹெல்மெட்டை அணிவதன் மூலம் அவர்கள் அதிகப்படியான வெயில்ல இருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படின்னும், இந்த ஹெல்மெட்டை அணிந்து போக்குவரத்து போலீசார் பணியாற்றி வரும் காட்சிகள் சமூக வலைத்தளங்களிலும் வைரலாகி வருது. பேட்டரியில இயங்கக்கூடிய இந்த ஹெல்மெட்டை உருவாக்கி கொடுத்தது அங்க இருக்கக்கூடிய ஐஐஎம் மாணவர்கள் தான் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த ஹெல்மெட்டினுடைய பேட்டரியை ஒரு முறை சார்ஜ் செய்தாலே எட்டு மணி நேரம் பயன்படுத்தலாம் அப்படின்னும், முதற்கட்டமாக நானூத்தி ஐம்பது போக்குவரத்து போலீசாருக்கு இந்த ஹெல்மெட்டும் வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஹெல்மெட்டை பார்த்ததுமே பலரும் இந்த மாதிரி ஹெல்மெட்டை நம்மளும் ஒண்ணு வாங்கிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிக்கவும் வைத்திருக்கு. இந்த ஒரு ஹெல்மெட், இந்த ஒரு ஐடியா பார்க்கிறப்ப எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இல்ல உங்களுக்கு பிடிச்சவங்க யாராவது ரொம்ப நேரம் வந்து பைக்ல டிராவல் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஹெல்மெட்டை வாங்கி கொடுத்தா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.